இங்க ஒரு ஆவி என்ன பாக்குறதுக்கு அழகா இருக்கானா இல்லையான்னு ஹீரோ கிட்டயும் ஹீரோவோட கும்பல் கிட்டயும் கேட்டுட்டு இருக்கு. உண்மையை சொன்னா விட்டுரும், இதே பொய்யா சொன்னா ஆளையே காலி பண்ணிடும். இப்ப அதோட கதையை சொல்ல ஆரம்பிக்குது. நாங்க ஒரு கிராமத்துல வாழ்ந்துட்டு வந்தோம். அங்க கிணறு தோண்டைக்கு ஒரு ஆளை வர சொல்லியிருந்தாங்க. என் தங்கச்சி அவன் கிணறு தோண்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தா. அந்த கிணறு தோண்ட போக பெரிய பள்ளம் விழுந்துருச்சு. அதை பார்த்துட்டு பயந்துட்டான் தோண்ட வந்தவன். இப்போ உங்க கொண்டு வந்த லேம்பை அதுக்குள்ள அனுப்புறான். அந்த லேம்புக்கு பதிலா அவங்களுக்கு தங்க கட்டியே கொடுக்குது. என்னடா இது, ஒரு லேம்ப் அனுப்புனா அதுக்கு பதிலா தங்க கட்டி கொடுக்க. சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஊர்ல போயிட்டு லேம்பு எல்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு அவன் கிளம்பிட்டான். ஒரு வழியா எல்லா லேம்பையும் வாங்கிட்டு வந்து இருக்கான். மொத்த லேம்பையும் அந்த கிணத்துக்குள்ள இறக்கிறான். கொடுத்த லேம்பில எல்லாம் உடைச்சு விட்டுருச்சு. அடப்பாவி, இந்த மாதிரி பண்ணிட்டியா, உன்னை சும்மா விட மாட்டேன்னு அவனும் கிணத்துக்குள்ள போறான். அருவாளும் கையில வச்சிருக்கான். அடப்பாவி, இந்த மாதிரி பண்ணிட்டியா, உன்னை சும்மா விட மாட்டேன்னு அவனும் கிணத்துக்குள்ள போறான். அருவாளும் கையில வச்சிருக்கான். உள்ள போனவன் திரும்பி வரவே இல்லை. அவனுக்கு பதிலா தங்க கட்டிகளும் அந்த அருவாளையும் ரிட்டர்ன் பண்ணிட்டு அதுல ஒரு துணியும் இருக்கு. அந்த துணியில இப்ப நீங்க அனுப்புனதே திருப்பி அனுப்புங்க, எனக்கு இந்த மாதிரி உயிர் உள்ள பொருள் வேணும்னு கேட்டு துணியில எழுதி அனுப்பி இருக்கு. பக்கத்துல இருந்து கோழியை தூக்கி போடுறாங்க. கோழி சைஸுக்கு அளவுக்கு தங்க குட்டி கொடுக்கு. பேசாம இந்த ஆளு சும்மாதான் இருக்கான். இவனை தூக்கி போட்டுட்டா நமக்கு பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். பாவம் அந்த ஆளையும் தூக்கி போட்டாச்சு. இது மோப்பம் பிடிச்சி போலீஸ்காரன் இவளை தேடி வரான். அவனுக்கு அந்த விஷயம் கரெக்டா தெரிஞ்சு போச்சு. ஊர்ல உள்ள மக்களை திருவிழாவுக்கு கூப்பிடுற மாதிரி எல்லாரையும் வர சொல்லி ஷாக் கம்பிய வச்சு கொலை பண்ணிட்டான். அந்த பாடி எல்லாம் தூக்கி இந்த கிணத்துக்குள்ள போடுறான். அது நிறையவே தங்கத்தை இவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. இப்ப தங்கத்தை யாரு எடுத்துட்டு போலான்னு சண்டை போடுறாங்க. அப்படி அந்த கிணத்துக்குள்ள இருந்துட்டே இருந்த காட்டேரி வெளியே வந்துருச்சு. அதை யார் வச்ச கண்ணு எடுக்காம பார்த்துட்டே இருக்காங்களோ அவங்கள ஒண்ணும் பண்ணாது. கண்ணை மட்டும் வைக்கல என்ன, ஆளை காலி பண்ணிடும். அப்படிதான் போலீஸ்காரனோட கூட வந்த ஆளை கொன்னுச்சு. அப்படிதான் இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த ஊர் மக்களை கொன்னுது. இங்க வந்த ஹீரோ கும்பல் எப்படி தப்பிக்கிறார்கள் என்று நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.